ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. டேய், 5 நிமிஷம் சார்ஜ் போடுறா. 11 மணிக்கு இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகும். 10:45லாம் அங்கே இருக்கணும். பெட்ரோல்லாம் இருக்குதுல?
பெட்ரோலா இருக்குடா, வேணா போற போனா போட்டுக்கலாம்.
டைம் வேற ஆயிடுச்சு, கிளம்பலாமா? டேய், அந்த ஃபோன் ஏறா. என்னடா முழிக்கிற? அந்த ஃபோன் ஏறா.
மச்சான், சார்ஜர் போட்டு சுவிட்ச் போட மறந்துட்டேன்டா.
சரி, டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்புறோம். அந்த ஃபோன் ஆன அப்புறம் அதுலேருந்து 500 ரூபாய் என் ஃபோனுக்கு அமுச்சு விட்ரு.
ஆ ஓகே மச்சான்.
ஜிபே பாஸ்வேர்ட்லாம் தெரியும்ல?
தெரியும் தெரியும்.
கையில் சுத்தமாக காசு இல்லடா, மறக்காம அமுச்சு விட்ரு. மச்சான், என்னடா வண்டி அடிக்கிற மாதிரி இருக்குது?
ஐயோ, பெட்ரோல் இல்ல போல மச்சான்.
பெட்ரோல் இல்லையா? நீ தான் இருக்குதுன்னு சொன்னியடா.
மச்சான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. போற வழியில பெட்ரோல் பங்க் ஒன்று காமிக்குது, போட்டுக்கலாம் போ.
மச்சான், ஆஃப் ஆக போகுதுடா.
மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போ போ போ, கொஞ்சம் தூரம் தான்.
மச்சான், அவள் தான் ஆஃப் ஆக போகுதுடா.
போ மச்சான், கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான், பக்கத்துல வந்துட்டா.
அவள் தான் ஆஃப் ஆயிடுச்சுடா.
ஒன்றும் பிரச்சனையே இல்லை, லெஃப்ட்ல 30 மீட்டர்ல பெட்ரோல் பங்க் தான்.
ஒரு மேப்பு பார்க்க தெரிதாடா உனக்கு? டேய், அவன் காசு அமுச்சு விட்டானா இல்லையாடா?
ஏய், இன்னும் அனுப்பலடா அவன்.
கால் பண்ணி அமுச்சு விட சொல்றா.
இந்த அமுச்சோட சொல்றேன்.
சொல்லு மச்சான்.
காசு அனுப்புடா.
டேய், நீங்க போகும்போது தான்டா கரெக்டாக கரண்ட் போச்சு, இப்போதான்டா வந்துச்சு. 5 நிமிஷம் வெயிட் பண்ணி அமுச்சு விட்டுறேன்.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
டேய், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, அவனுக்கு கால் பண்ணி காசு அமுச்சு விட சொல்றா.
மச்சான், என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுடா.